என் உயிரினும் மேலான இனமான குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பிக் காயினை ட்ரஸ்ட் வேலெட்டில் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா பிக் லான்ச் ஆனது உடனேயே அதனுடைய ஆக்டிவேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக ட்ரஸ்ட் வேலெட்லேருந்து அது ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே டீசென்ட்ரலைஸ்டுங்கிறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக அது அங்கேருந்து எடுத்துக்கும். ஆட்டோமேட்டிக்காக வித்ட்ராலு, டெபாசிட்டு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே அது நடக்கும். இது மேனுவல் கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய ட்ரஸ்ட் வேலெட்டில் பிக்கு காயினை வந்து லோடு பண்ணி வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதுக்கு முன்னாடி அந்த காயினை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ டேரெக்டாக எல்லார்ட்டையும் ட்ரஸ்ட் வேலெட் இருக்கும். ட்ரஸ்ட் வேலெட் இல்லாதவங்க ட்ரஸ்ட் வேலெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ட்ரஸ்ட் வேலெட்டு ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும். அந்த பன்னெண்டு இலக்கு பாஸ்வேர்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரஸ்ட் வேலெட் ஓப்பன் ஆகிட்டு இதுக்கு மேலே க கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி மாதிரி இருக்கும் அந்த ஹோமுக்கு பக்கத்தில். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த டோக்கன் லிஸ்ட்டு பூரா இருக்கும். அதில் சர்ச்சுங்கிற ஆப்ஷனில் நம்மளுடைய பிக் டோக்கனுடைய கான்டாக்ட் அட்ரஸை டைப் பண்ணுறேன். ஸோ இதில் கீழே நோ ரிசல்ட் ஃபவுண்டுன்னு வருது. ஏன்னா புது புதுசாக இப்போ தான் லான்ச் ஆகுது. அப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா இதில் did not see your crypto இம்போர்ட்னு வந்திருக்கு பாருங்கள், இந்த கீழே இந்த இடத்துல. அதை கிளிக் பண்ணுறீங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இது பிஎன்பி பிளாட்ஃபார்ம். அப்போ இந்த நெட்வொர்க்குங்கிறதுல எத்தீரியத்தை பிஎன்பின்னு மாற்றிக்கங்க. பிஎன்பி ஸ்மார்ட் செயின்னு மாற்றிட்டு ஏற்கனவே நீங்கள் வந்து காப்பி பண்ணி வச்சுருக்கிற அந்த அட்ரஸ், வேலட் அட்ரஸை பேஸ்ட் பண்ணுறீங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் பாருங்கள். Big club symbol big decimal பதினெட்டு. இப்போ இம்போர்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா லோட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் லீடர்ட்டையோ அல்லது எக்ஸ்சேஞ்சிலையோ காயினை வாங்கி இங்கே வச்சுருக்கணும். வச்சுருந்தா தான் ஐடி ஆக்டிவேஷன் பண்ண முடியும். ஸோ அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். Thank you.